வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள் அனுசரணை வழங்குகின்றார்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். நன்றி உணர்வுக்கு மகுடம் சூட்டும் திருநாளாக தமிழர்களின் தைத்திருநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் தைப்பொங்கலை கொண்டாடும் அனைவருக்கும் இன்றைய பொங்கல் திருநாளில் உருவாகி இருபத்தி எட்டு வருடங்களாக ஒலித்து வரும் TRT தமிழொலியின் தித்திக்கும் பொங்கல் வாழ்த்தினை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அறுவடை திருநாள் என்று பொருள்படும் தைப்பொங்கல் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் மற்றும் இந்துக்களால் மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. நிறைவான அறுவடைக்கு பங்களித்த சூரியன், பூமி, மழை மற்றும் பசுக்கள் உபகரணங்களுக்கு நன்றி செலுத்துவது இந்த நாளின் சிறப்பம்சம். இந்த விழா தை மாதத்தின் முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தனது தைப்பொங்கல் வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருக்கிறார். ஒருவரை ஒருவர் மதித்தல் மற்றும் கைமாறு மறவாத உன்னத பண்புகள் என்பவற்றை கொண்ட Tamil மக்களால் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் கொண்டாடப்படும் தைப்பொங்கல் பண்டிகையானது உண்மையான கலாச்சார மதிப்பீடுகளை இந்த உலகுக்கு எடுத்துரைப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய விடுத்த பொங்கல் வாழ்த்துச் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தைப்பொங்கல் என்கின்ற அறுவடை திருவிழா உலகெங்கிலும் உள்ள Tamil மக்களால் கொண்டாடப்படும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த விழா. மரபு ரீதியாக அறுவடை காலத்தில் கொண்டாடப்படும் இந்த விழா நன்றியுணர்வு மற்றும் செழிப்புடன் தொடர்புடையது. தைப்பொங்கலின் உண்மையான பொருளை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா விடுத்துள்ள தைப்பொங்கல் வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருக்கிறார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவுக்கு உத்தியோர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை இன்று காலை சென்றடைந்தார். உத்தியோர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா சீனாவுக்கு பயணமாகி இருக்கிற நிலையில் ஐந்து அமைச்சுகளுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி திருகோணமலையில் இடம்பெற உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவிக்கிறார். Sri Lanka சுதந்திர கட்சி தலைமையில் புதிதாக ஸ்தாபிக்கப்பட்ட கூட்டணி வடக்கு கிழக்கு உள்ளிட்ட முன்னூற்றி நாற்பது உள்ளூராட்சி மன்றங்களிலும் போட்டியிட தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளது. நாடளாவிய சிறைகளில் அரசியல் கைதிகள் என்று யாரும் தடுத்து வைக்கப்படவில்லை என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்காரா தெரிவிக்கிறார். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் பட்டியல் ஒன்று தயாரிக்கப்பட்டு வரும் நிலையில் அவர்கள் குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தாங்கள் தயாராகி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இடைத்தரகர்களிடமிருந்து விவசாயிகள் காப்பாற்றப்பட வேண்டும். விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு நியாயமான சந்தை விலை கிடைக்க வேண்டும். அதற்கேற்ற வகையில் பொருளாதார மத்திய நிலையங்களை இந்த ஆண்டு மீள திறப்பதற்கு திட்டமிட்டு வருகின்றோம் என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். கையடக்க தொலைபேசி சேவையை வழங்கும் நிறுவனங்கள் சேவை பொதிகளுக்கான கட்டணங்களை அதிகரித்துள்ளதாக வெளியாகும் தகவல் உண்மைக்கு புறம்பானது என்று தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. Colombo துறைமுகத்தில் கொள்கலன் விடுவிப்பில் ஏற்படும் தாமதங்களை முடிவுக்கு கொண்டுவர ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் இலங்கை சுங்கம் ஒரு விசேட திட்டத்தை தொடங்கியிருப்பதாக சுங்க ஊடக பேச்சாளர் சிவலி அருகுட அறிக்கையொன்றை வெளியிட்டு அதில் விவரங்களை தெரிவித்திருக்கிறார். Colombo மாநகர சபையின் கீழ் வாகன தரிப்பிடங்களை நிர்வகிக்கும் இருபத்தி ஆறு நிறுவனங்கள் மாநகர சபைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் நிலுவை வைத்துள்ளமை தொடர்பில் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு இது தொடர்பாக தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பஸ்களுக்கு மேலதிகமாக பூட்டப்பட்டுள்ள அலங்கார பொருட்களை தடை செய்ய கோருவது வாழ்வாதாரத்தை அளிக்கும் செயல் என்று திருகோணமலை மாவட்ட தனியார் பேருந்து வரையறுக்கப்பட்ட சங்கம் தெரிவித்திருக்கிறது. மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காண்பதற்கு புதிய யந்திரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக மாணவன் வரதராஜன் டிலக்சன் இந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்தி சாதனை படைத்திருக்கிறார். இவர் நிந்தவூரை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் காரைதீவு விபுலானந்த மத்திய கல்லூரியில் தொழில்நுட்ப பிரிவில் கல்வி பயின்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற வலைதளத்தில் நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்காராவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டமை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக நாளை ஆஜராகுமாறு குற்றப்புலனாய்வுத்துறை பாராளுமன்ற சட்டமன்ற சேவைகள் பணிப்பாளர் ஜெலத் பெரேராவுக்கு அறிவுறுத்தலை அனுப்பியிருக்கிறது. Baticalow ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மக்காமடி குறுக்கு வீதியில் நேற்று மாலை வீட்டின் கிணற்றில் தவறி விழுந்து இரண்டு வயதான முகமது சாயித் மெஸ்ரிஸ் ஐரா என்ற பெண் குழந்தை மரணமடைந்திருக்கிறது. பதுளை தெய்யன்வில பிரத்தில் தொடர்ந்து மோதி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். ராணுவமும் ஹட்டன் போலீசாரும் இணைந்து நேற்று முன்தினம் மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றங்களுக்காக தேடப்பட்டு வந்த நூற்றி இரண்டு நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக ஹட்டன் பிரதேச போலீஸ் அத்தியட்சகர் தெரிவிக்கிறார். புறக்கோட்டை பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்டிருந்த ஊதுபத்தி பெட்டிகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. நாளொன்றுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. முன்னதாக ஒரு நாளைக்கு வழங்கப்பட்ட கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூறாக இருந்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவிக்கிறது. இந்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரெட்ன தெரிவிக்கிறார்.
இந்திய செய்திகளில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மக்கள் வளமும் நலமும் பெற்று மகிழ்வுடன் வாழ வேண்டும் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். Chennai சங்கமம் நம்ம ஊர் திருவிழா கலை நிகழ்ச்சிகளை ஸ்டாலின் முரசுகொட்டி இன்று திறந்து வைத்தார். பொய்யான வாக்குறுதிகளை அளித்து பிரச்சாரம் செய்வதில் பிரதமர் மோடிக்கும் டெல்லி முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவாலுக்கும் இடையில் வித்தியாசம் கிடையாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். நான் நாட்டை காப்பாற்ற முயற்சிக்கும் நிலையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி காங்கிரஸை பாதுகாக்க முயற்சித்து வருவதாக ஆம் ஆத்மி தேசிய அமைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் விமர்சனம் செய்திருக்கிறார். இந்திய தேர்தல் குறித்த மெட்டா நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் சுக்கர்பர்க் தெரிவித்த கருத்துக்கு மத்திய அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் திருத்தத்துக்கு எதிராக காங்கிரஸ் தாக்கல் செய்த மனு உச்சநீதிமன்றத்தில் நாளை விசாரணைக்கு வருகிறது. கேரளத்தில் ஆளும் கூட்டணியுடனான கருத்து முரண்பாட்டை தொடர்ந்து தனது சட்டசபை உறுப்பினர் பதவியை பி வி அன்வார் நேற்று ராஜினாமா செய்தார். இதைத் தொடர்ந்து காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணிக்கு நிபந்தனையற்ற ஆதரவளிக்க உள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். சாகித்ய அகாடமி விருது பெற்ற பத்து மொழிபெயர்ப்பாளர்களுக்கு வீடு ஒதுக்கீடு செய்து முதல்வர் ஸ்டாலின் நேற்று ஆணை வழங்கினார். கிராமப்புற நூறு நாள் வேலை திட்ட ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கக் கோரி பிரதமருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். விளைபொருட்களை சந்தைப்படுத்துவது குறித்த மத்திய அரசின் புதிய சட்ட விதிகளை தீயிட்டு கொளுத்திய விவசாயிகள் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தன்று இந்தியா முழுவதும் டிராக்டர் பேரணி நடத்தப்போவதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உத்திபூர்வ இமயமலை சுரங்கப் பாதையை திறந்து வைத்திருக்கிறார். புதிய பாதையின் வழி சீனா, பாகிஸ்தான் உயர் எல்லை பகுதிக்கு செல்ல முடியும் என்று கூறப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு அளித்த உத்தரவாதங்களை நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன், சரியான நேரத்தில் சரியானவை நடக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். இந்திய சீன ராணுவத்தினரிடையே கிழக்கு லடாக் எல்லையில் மோதல் போக்கு போன்ற சூழல் சிறிதளவு நீடிப்பதாக ராணுவ தலைமை தளபதி உபேந்திர விவேதி தெரிவித்திருக்கிறார். எல்லையில் வேலி அமைக்கும் விவகாரத்தில் வங்கதேசத்துக்கு பதிலடியாக அந்த நாட்டு தூதருக்கு இந்தியாவும் அழைப்பாணை விடுத்துள்ளது. சிங்கப்பூருக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அறுபது ஆண்டு கால உறுதியான உறவின் புதிய அத்தியாயம் தொடங்க இருக்கிறது. அதை குறிக்க அதிபர் தர்மன் சண்முகரட்னம் இந்தியாவுக்கு இன்றிலிருந்து இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரை அதிகாரத்துவ பயணத்தை மேற்கொள்ளுகிறார். உலகின் மிகப்பெரிய ஆன்மீக சங்கமான மகா கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் பௌச பௌர்ணமியொட்டி நேற்று தொடங்கியது. மகா சிவராத்திரி திருநாளான பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு நடைபெறும் இந்த நிகழ்வின் முதல் நாளில் சுமார் ஒன்றரை கோடி பேர் புனித நீராடியதாக மாநில அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருநாள் அரசுமுறை பயணமாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஸ்பெயினுக்கு நேற்று சென்றார். நிகழாண்டு கட்ச் புனித யாத்திரை மேற்கொள்ள ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்திய யாத்ரீகர்களுக்கு சவுதி அரேபியா அனுமதி அளித்துள்ளது.
தைப்பொங்கல் திருவிழாவான இன்று உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு ஆரம்பமாகியிருக்கிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாவின் மதிப்பு நேற்று முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு சரிவை சந்தித்துள்ளது. Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்துள்ளது. ஆவணத்தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பது ரூபாவுக்கும் சவரன் ஐம்பத்தி எண்ணாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக கத்தாரில் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பும் தெரிவித்திருக்கின்றன. காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்காக உயர்ந்துள்ளது. சீனா தென்சீன கடலில் அதன் கடலோர காவல்படையின் கண்காணிப்பு நடவடிக்கைகளை சட்டபூர்வமானது, நியாயமானது என்று கூறுகிறது. பிலிப்பைன்ஸ் பெய்ஜிங்கின் நடவடிக்கைகள் குறித்து புகார் பதிவு செய்திருந்ததை தொடர்ந்து இந்த அறிவித்தலை சீனா வெளியிட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மேலும் வலுவடைந்துள்ள அமெரிக்காவை அடுத்த நிர்வாகத்திடம் ஒப்படைப்பதாக கூறியிருக்கிறார். அவர் அதிபராக பதவி வகிக்கும் இறுதி வாரம் இதுவாகும். Canada இறக்குமதி பொருட்களுக்கு ட்ரம்ப் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்ததால் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை அமெரிக்கர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று Canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கூறியிருக்கிறார். அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கைகளால் ஏற்படும் பாதிப்பை எதிர்கொள்ள ஆசிய நாடுகள் தயாராகி வருகின்றன. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பின் உருவத்தை புத்தர் போல சீனாவைச் சேர்ந்த பீங்கான் உருவ வடிவமைப்பாளரும் சிற்பியுமான கொங்ஜின் சி உருவாக்கியிருக்கிறார். முன்னாள் பிரதமர் இம்ரானின் மனைவி புஷ்ரா பிபியின் முன் பிணை மனுக்களை நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. தென்கொரியாவில் அதிபர் யூன் சுக் இயோலுக்கு எதிரான விசாரணை இன்று நடக்கிறது. அவரை கைது செய்யும் முயற்சியில் வன்முறை ஏற்படலாம் என்ற அச்சமும் நிலவுகிறது. தென்னாப்பிரிக்காவில் சுரங்கம் ஒன்றுக்குள் சிக்குண்டுள்ளவர்களில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என்ற அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. தென்கொரியாவின் கியோங்கி வட்டாரத்தில் உள்ள சோல்முன்சான் விரைவு சாலையில் நாற்பத்தி மூன்று வாகனங்கள் இன்று விபத்துக்குள்ளாகியிருக்கின்றன. அதில் பதிமூன்று பேர் காயமுற்றதாக தென்கொரிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தாய்லாந்தின் தெற்கு பகுதியில் நேர்ந்த வெடிகுண்டு தாக்குதலில் குறைந்தது பத்து பேர் காயமுற்றுள்ளார்கள். அவர்களில் ஒன்பது பேர் தாய்லாந்தைச் சேர்ந்தவர்கள், ஒருவர் மலேசிய சுற்றுப்பயணி. Australia வின் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் தொன்னூற்றி எட்டு கங்காருகளை சுட்டுக் கொன்றதாக ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நாற்பத்தி மூன்று வயது நிரம்பிய எவி ஃபேஸ் என்ற அந்த நபர் குற்றச்சாட்டுகளை மறுத்து வருகிறார். உலகளவில் பிரபலமான மூடங் என்ற நீர் யானை பிறந்து ஆறு மாதமாகிறது. அதை கொண்டாடும் விதமாக அதற்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரை வாட்டும் காட்டுத்தீ வரலாற்றில் ஆக மோசமானது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சலஸ் நகரை சுற்றிலும் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து செல்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் சரியாக விளையாடாததால் சாம்பியன் டிராபிக்கான வங்கதேச அணியில் தான் இடம்பெறவில்லை என்று அந்த அணியின் மூத்த வீரர்களில் ஒருவரான லிட்டன் தாஸ் தெரிவித்திருக்கிறார். இந்தியா ஓபன் சூப்பர் எழுநூற்றி ஐம்பது பேட்மிண்டன் போட்டியில் P V Sindhu, Satwik Chirag Olympic சாம்பியன்கள் உள்ளிட்ட முன்னணி வீரர் வீராங்கனைகள் கலந்து கொள்கிறார்கள். புதுடில்லியில் இன்று இந்த போட்டி தொடங்கியுள்ளது. Australia ஓபன் டென்னிஸ் முதல் சுற்றுப் போட்டிகளில் நேற்று மகளிர் ஒற்றையர் பிரிவில் அமெரிக்காவின் கோகோ காப், போலந்தின் ஈகா சிவியடெக், ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இத்தாலியின் ஜீனிக் சின்னர், செர்பிய வீரர் ஜோகோவிச் வென்று இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இரண்டு ரூபாய் இருபத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஒரு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாய் முப்பத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் ஐம்பத்தி எட்டு சதம். ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஐந்து ரூபாய் எண்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி நாலு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் இருபது சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். நீங்கள் கேட்ட முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.